Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதம் இருபத்தேழாம் நாள் வியாழக்கிழமை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக மேலதிகாரிகள் விஷயத்தில் பதட்டம் இல்லாமல் இருந்தால் நன்மை. அவசர கதியில் எப்பொழுதும் கோபதாபத்துடன் இருக்கக்கூடிய மேஷம் பணிந்து போக போக நன்மை. கார்த்திகை மாதம் முழுவதும் சிறிது கவனமாக அமைதியாக இருப்பது நன்மை. செல்வாக்கு கூடும், பணவரவு வரும். செலவுகள் அதிகமாக இருந்தாலும் சரியான முறையில் முதலீடு செய்யுங்கள். நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தைரியமாக செய்யுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். அதீத செலவுகள், அதற்கேற்ற மாதிரி வருமானம் இல்லை என்று வருத்தப்படுவது தெரிகிறது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது அனுகூலம். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம். உறவு முறையில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் ஜெயம். லாபமும் சந்தோஷமும் அனுகூலத்தை தரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தையும் பேரானந்தத்தையும் பெற்றுத்தரும். உறவு முறையில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிக ஏற்றம் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் சந்தோஷத்தை தரும். இடமாற்றத்திற்கு உண்டான நல்ல காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று முடிவுகள் எடுக்கலாம். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியம். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் நீங்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். புதிய பொறுப்புகள் வரக்கூடிய பிராப்தம். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் கடகம் கிடைக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு வரக்கூடிய நாள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். அண்டை அயலாரை விட்டு விஷயத்திலையும் உறவு முறையிலையும் நட்பு விஷயத்திலும் கவனம். உத்தியோகத்தில் மிக மிக கவனம். எதுவாக இருந்தாலும் நமக்கு இப்படியே போகும் என்று நினைப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். அதிக கவனமாக இருப்பது நன்மை. செல்வாக்கு கூடக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் முப்பத்தாறு வயதுக்குள்ளாக இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அற்புதம். அதற்கு மேல் இருப்பவர்கள் தேக ஆரோக்கியத்திலே மன அழுத்தத்திலும் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சந்திராஷ்டமத்தில் பதட்டம் இல்லை என்றாலும் குடும்ப விஷயத்தில் அதீத கவனம். பயணங்கள் சமயத்தில் ஆணாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் அதிக கவனம். உறவு முறையில் தேவையில்லாத சிலருடைய தலையீடு குடும்பத்தை சிதைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். துணை அல்லது துணைவியாருடன் மனம் விட்டு பேசுங்கள். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை நிவர்த்தி ஏற்படுத்தி கொள்ளுங்கள். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். செல்வாக்கு கூட கூட அற்புதமும் சந்தோஷமும் ஏற்படும். உறவு முறையில் இருந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் தீரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதி சந்தோஷமும் அனுகூலமும் ஏற்றத்தை பெறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறையும். புதிய முதலீடுகள் அனுகூலத்தை தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். உத்தியோகத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். உறவு முறையில் இருந்த சிக்கல் தீரும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தொழில் சார்ந்த விஷயம் முதலீடுகள்லாம் அனுகூலத்தை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுங்கள். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்திற்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர்கள் இப்படி அலைக்கழிப்பது எந்த விதத்தில் நியாயம்? அதனால் அவர்கள் மனசுக்கு எந்த அளவு பாதிப்பு இருக்கும். நீங்கள் தானே உத்தரவாதத்துடன் நான் செய்து கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு இப்பொழுது எப்படி என்று கேட்டால் எந்த விதத்தில் நியாயம்? பிள்ளைகள் விஷயம் கவனம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். இரத்தபந்த உறவுகளுக்கு மனவளவு பேசுவதும் நம்பிக்கை கொடுப்பதும் நன்மை. தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயத்தில் அதிக ஏற்றம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொழில் உத்தியோகத்தில் அபரிதமான நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த சந்தோஷத்தை பெரிய அளவுக்கு பிரமிப்பாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கும்பம். தைரியம், தன்னம்பிக்கை, முதலீடுகள், புதிய தொழில், இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. சிறிய வயதை சார்ந்த கும்பராசிக்காரர்களுக்கு தொழில் நிமித்தமாக ஏதாவது எதிர்பார்ப்புகள் இருந்தால் அது கண்டிப்பாக நிறைவேறுவது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மீனம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. உறவு முறையில் இருந்த சிக்கல் தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதம். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய நல்ல காலகட்டம். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பயணங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு நன்மையோ அல்லது ஒரு ஆதாயத்தையோ நிச்சயமாக ஏற்படுத்தும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.